கொஞ்சம் பக்கமா பக்கமா. மன்மத லீலைகளின் மக்களா மக்களா பாபா பக்கமா பக்கமா பக்கமா. மன்மத லீலையின் ஏங்குது இளமை இன்பம் கொஞ்சம் தனி ஏங்கி பார்க்கலாம். ஏங்குது இளமை ஏங்கி பார்க்கலாம். ஹாய் உள்ளங்களே, வணக்கம் வணக்கம், இனிய இரவு வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அனைவரும்? சாப்பிட்டீங்களா? Welcome to my channel, please support me YouTuber please. அவர்கிட்ட தான் கேட்கணும் ஃபஸ்ட்டு, சப்போர்ட் மீ யூடியூபர் அப்படின்னு. அவர் தானே சப்போர்ட் பண்ணுவார். மன்மத நீலைகளின் ஏங்குது இளமை இன்பம் கொஞ்சம் தனிமை ஏங்கி பார்க்கலாம். வா வா வா. மன்மத நீலைகளின் வா வா கம்மா. ஹாய் ராஜா, வாங்க வாங்க. ரோஜா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி லைவுக்கு வந்து உடனே. ரவீந்திரன் ப்ரோ எப்பயுமே ஸ்டார்டிங்கில் ஷர்ட்டுன்னு வருவார். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஆளை காணவில்லை. நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. கண்ணில் ஆனந்தம், ஒரு பெண்ணின் ஆனந்தம். அடி இன்னொரு பிறவி நீயும் வந்தால் இன்னும் ஆனந்தம், ஓர் பேரானந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம். என்னரே உன்னரே என்ன வாலிபம் வந்த பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு கிளிகள் மயிலோடு என்னாலும் ஆனந்தத்தின் எல்லை.
கண்ணீர் சொந்தமில்லை. சாப்பிட்டு விட்டேன் ரோஜா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ரோஜா? இன்று என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் முட்டை கிட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி எக் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனந்த் ஆனந்துங்கிறேன், சாரி. ரோஜா ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிச்சு கிச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய ராணி அருகே வரலாமா? ஹோய், வருவது முறைதானா? நனநனநனநனநன. ஏழை என்றால் ராஜகுமாரன் ஆனவன் ஆணையும் அருகே வரலாமா? ஓய் முறைதானா? வாங்க ப்ரோ வாங்க. ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi hi. MY JAMI அப்படின்னா my ஜெமியா? மியூ ஜெமி அப்படியா? மியூ ஜெமி இல்லை, சாரி ப்ரோ. 17417 நண்பா தம். எஸ். ஓ ஜெமியா? ஓகே. ஜெமி. ம் ஓகே ஓகே. ஜெமி ஹாய் சொல்லியிருக்கீங்க. எஸ் மீ ஜெமி. அண்ணா ஜெமி. வனிதா ஃப்ரெண்ட். ஓ அப்படிங்களா? Okay okay. Jemi.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்ல. வணக்கம் உறவுகளே, வணக்கம். நான் தெரிகிறேனா என்று எனக்கே தெரில. ஏன் தெரியுமா? நெட்டு சுற்றிக்கிட்டே இருக்குது, அதனால் தெரியவில்லை. சாரி. நீங்கள் போடக்கூடிய கமாண்டுகளும் எனக்கு தெரியவில்லை. ஹாய் உறவுகளே. ஹாய் மாமா, வாங்க ஆனந்த், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? ஹாய் மாமா. என்ன ஆனந்த் இவ்வளோ லேட்டு? என்ன ஏன் பண்ணுவீங்கன்னு தெரியாது ஆனந்த். ஆனந்த் நெட்வொர்க் ப்ராப்ளமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? ம் வருவது முறைதானா? ஹாய் ஆனந்த், சுற்றிக்கிட்டே இருக்கு ஏன்? ஆமாம், இல்லாட்டினாலும் நீங்கள் வாழைப்பழம் தான். போங்க ஆனந்த், போங்க. சுற்றிக்கிட்டே இருக்கு ஏன் நோன்னு.
வண்டி மட்டும்.
வண்டி எடுக்கணுமா?
ம். ஒரு மூஞ்சி தெரியுது, உள்ளர வந்துடும், அதுக்கு வேண்டிட்டு.
ம். 2 மினிட்ஸில் வந்துடுறேன். வண்டி எடுத்து வீட்டுக்குள்ளே நிறுத்திட்டு. இப்போ தெரியுது மாமா, தெரியும் ஆனந்த், தெரியும். 2 நிமிஷத்தில் வந்துடுறேன். வண்டியை எடுத்து வீட்டுக்குள்ளே நிறுத்திட்டு.
நன்றாக தெரியுது. இதுக்கு இப்போ தெரியுது மாமா. அதுக்கப்புறம் ஒன்றும் போடல மெசேஜ். வணக்கம் உறவுகளே, வணக்கம். ஓகே, யாரையும் காணோம். சமைச்சிட்டு போயிடலாம். தெரியுமா மாமா? ரவீந்திரன் ப்ரோ வரவில்லையா? உதயா ப்ரோ வரவில்லையா? ஆனந்த் எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்? கடல் மிட்டாய் வாங்கி சாப்பிட போயிருந்தீங்களா ஆனந்த்? ஏன் ஆனந்த்?
வீடியோ கால் வந்து விட்டது, அதான் லேட். சாமி. சாப்பிட்டேன் தக்காளி சாதம். காஃபி குடிக்கலாம். அந்த ஒய்ஃப் வந்து துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க இன்ன வரைக்கும், பாவம். துவைச்சிட்டு இப்போ தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. அதனால் அவங்கக்கிட்ட நான் காஃபி எதுவும் கேட்கல. பாவத்துட்டு எதுக்கு கேட்டால் போட்டு தருவாங்க, நான் தான் கேட்கல. தொந்தரவு என்ன வேணாமேன்னு நினச்சி கேட்கலான்னு கேட்கல. சத்தமாக கேட்கல, சத்தமாக கேட்கல. ஓ சரிங்க மாமா. சரிங்க ஆனந்த், ஓகே. இனிய இரவு வணக்கம் உறவுகளே. போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க அனைவரும். ஓகேங்களா? லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாமா?
மாமா கிச்சுக்குட்டி என்ன பண்றான்? தூங்கி விட்டான். நான் தூங்கிட்டான். கிச்சுக்குட்டியெல்லாம் தூங்கிட்டான். பால்கோவா இருக்கா?
தெரியலையே மாமா.
வெளியே இருக்கா உள்ள இருக்கா டப்பா?
தெரியலையே. அந்த வாளிக்குள்ள இருந்தா சாப்பிடுங்க, இல்லைன்னா உள்ள இருக்கும்.
இருந்தா ஏதாவது இனிப்பா இருந்தா எடுத்து கொடு.
உங்க கேக்கு வேற கிடந்துச்சுங்க உள்ள.
தூங்கிட்டான். தீபக் என்ன பண்றான்? தூங்கி விட்டான்.
ஏங்க உங்க கேக்கு வேற உள்ளார கிடக்குங்க.
எதுக்குள்ள? அப்புறம் ஏதோ ஒண்ணு. என்ன
இந்த கேக்கு இல்லை, மஞ்சள் கலர் கேக்கு. அது என்னங்க?
புட்டு கேட்கான். ஒரு பாக்கெட்டவே காலி பண்ணி போட்டாங்க.
எப்போ வாங்கிட்டு வந்தீங்க? நல்லா கண்ணில் கூட
நாளைக்கு மஞ்சள் கலர் கேக்கை எடுத்துட்டு போயிடுறேன் கம்பெனிக்கு.
அதான் கண்ணில் கூட பார்க்கவே இல்லை புட்டு கேக்கு.
நானே இப்போ இந்த கவர்ல இருந்தது தான்.
நீங்கள் இப்போ சொல்லிதான் எனக்கே தெரியும் அப்படி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இது உங்கள் ஊரில் புட்டு கேக்கா? புட்டு பிச்சு தின்ன கேக்கு.
நான் ஃபோன் வேற போட்டேம்மா, மறந்துட்டாங்கன்னா தின்னுட்டாங்கன்னா என்ன எடுத்து கொடுமான்னேன். வந்து பாரு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ற அம்மா. தாப்பா போயிட போகுது. என்ன பண்ண போற?
சாப்பிட்டு தான் எடுத்து வச்சுட்டேன்.
ஆ, இது அந்த பழத்தை கவர் போட்டு கட்டி வச்சுட்டு அப்படியே இருக்கணுமா?
காலையில் பார்த்துக்கலாம். இன்னைக்கு எதுவும் அதெல்லாம் பார்க்கலாம் முடியாது. அது வாட்டு அப்படி அப்படியே கிடக்கட்டும்.
ம் சரி,
காலையில் 6 மணிக்கெல்லாம் எடுத்து வைங்க.
6 மணிக்கு வைக்கவா?
6:15க்குள்ள வேண்டாம்.
சரிம்மா. சரிங்க ஆனந்த், போய் தூங்குங்க. நானும் படுத்து தூங்குறேன். ஓகேயா?
நேற்று வீட்டுக்கார பிள்ளைக்கு நைட்டு வேலை, அதனால் செல்லு நோண்டிக்கிட்டே இருந்தேன் நானே 12:30 மணி வரைக்கும், 1 மணி வரைக்கும். அதனால் இன்றைக்கி முழிக்கவே முடியலை. இன்றைக்கி எனக்கு நைட் வேலைன்னாங்க, வச்சுருந்தாங்க, எனக்கு சோலி முடிஞ்சிருக்கும். என்னாச்சு? மெசேஜ் எதுவும் வரல. தீபக் என்ன பண்ணுறான்? அதுக்கப்புறம் மெசேஜே வரல. ஏன் ஆனந்த் நெட்டு முடிஞ்சிருச்சா? ஆண்டவனை பார்க்கணும். தீபக் என்ன பண்ண? என்ன சாப்பிட்றீங்க மாமா? புட்டு கேக்கு, புட்டு கேக்கு, கேக்கு ஆனந்த், புட்டு கேக்கு சாப்பிட்டேன். புட்டு கேக்கு அப்படித்தானே? அப்படிதான் ஆனந்த், புட்டு கேக்கு சாப்பிட்டேன், புட்டு கேக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஆனந்த்? நெஞ்சுக்குள்ளே நான் என்று சொன்னால் தெரியுமா? உலகே அறிந்தாலும். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க, அதான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன பார்த்தீங்க? வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், காயாக இருக்குது, பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டி வை அப்படின்னு சொன்னேன். வெங்காயமெல்லாம் இருக்குது, எடுத்து வெளியே வையின்னு சொன்னேன். சரி, சாப்பிட்டதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எடுத்துகிட்டு வைப்பேன்னு சொன்னாங்க. வேற என்ன? ஒன்றும் இல்லை. அப்புறம் கேக்கு, புட்டு கேக்கு வாங்கிட்டு வந்தது எங்கள் தக்காளி சாதம். நம்ம வீட்டில் குடமிளகாய் சோறு, பெரிய குடமிளகா இருக்குல்ல, அந்த சோறு வச்சு அதுக்கு பேர் என்ன, முட்டையை உடச்சி ஊற்றி அந்த மிளகாயை நறுக்கி போட்டு எக் ரைஸ் அப்படின்னு கிண்டி கொடுத்தாங்க. ஆனால் ஓகே அப்படின்னு சாப்பிட்டேன். உலகே அழிந்தாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிந்தாலும் உறவேதும் பிரியாதே, உன்னாலே உறங்காம உன்னால் தவிக்கும் பொண்ணுமை நெஞ்சுக்குள்ளே இன்னார் என்று சொன்னால் தெரியும். சொல்லி சொல்லி கேட்பது கண்ணில் புரி. ஆமாம், ஆசைதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆமாம் ஆமாம், பாவம் என்ன பண்ணுவீங்க? ஓகே ஆனந்த், பாய். இனிய இரவு வணக்கம். ஓகேயா? Good night, good night, good night உறவுகளே. லைவில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இனிய குட் நைட். ஓகேங்களா?
நெஞ்சு சின்ன மணி கோயில் நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே வானா வானா மருத மணிய ஒருகிறடா தேனா தேனி அடிகிறடா. Okay Anand, good night, good night, good night, good night. எனக்கு தலை வலிக்குது, தூங்க போகிறேன் ஆனந்த். Okay bye Anand. Super மாமா. Okay bye Anand. Bye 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 bye. இனிய இரவு வணக்கம் உள்ளங்களே. என்ன இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? புதிய நபர்களாக இருந்தால் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நல்லா பாட்டு. Okay Anand, okay okay Anand, bye. Welcome bell, welcome bye. இனிய உலகம் இளைய choice, no BP no tension எல்லாமே. Okay Anand, bye, good night. Okay Anand, good night, bye. இனிமையான கனவுகள். ஓகே ஆனந்த், பாய்.